வேற மாதிரி ஆயிரும்.
ம்.
அப்போ இது ஒரு அரசியல் சந்திப்புங்க. இது வந்து இப்ப நீங்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மட்டும் மோடி அவரை வரவேற்றா அது வந்து எடப்பாடி பழனிசாமி மோடி அவர்கள் ப- பக்தராகி விட்டார், அவர் காலில் விழுந்துட்டாருலாம் சொல்ற இதே கூட்டம் அஹ் இவர் சந்திக்கும் போது மட்டும் முதல்வராக சந்திக்கிறார்.
சரி.
அப்ப எடப்பாடி பழனிசாமி வந்து அஹ் அமித்ஷா அவர்களையோ இல்ல வந்து அஹ் மோடி அவர்களையோ சந்திக்கும் போது என்ன பது பொறுப்புல இருந்தாரு?
ம்.
அவரும் முதலமைச்சர்.
எதிர்க்கட்சி தலைவர். ஓ, அப்ப வந்து முதலமைச்சரா இருந்தாரு.
அப்ப முத அப்பவே தானே இவங்க கொடி பிடிச்சவங்க தானே இவங்க தமிழகத்துடைய உரிமைகள்லாம் விற்க போகிறார் எடப்பாடின்னு சொன்னாங்க தானே.
இல்லங்க,
இப்ப நான் கேட்கிறேன், அவங்க கூட்டணி இப்ப இவங்க என்னங்க இருக்காங்க?
கூட்டணியில வேற இருந்தாங்கங்க அவங்க. ஆ.
இப்ப இவங்க என்ன இல்ல, நீங்க கூட்டணி கட்சியில என்னென்ன செய்யணுமோ அதை எல்லாத்தையும் நீங்க செஞ்சுட்டு இருக்கீங்களே, முழுமையான ஆதரவு எல்லா விஷயத்துக்கும்.
இல்ல பாரு, எப்போ சந்தேகம் வருதுன்னா, நீங்க சொன்னீங்க திரும்ப அந்த போட்டோ யோகி ஆதித்யநாத், நிர்மலா சீதாராமன், அதெல்லாம் மட்டும் இல்லாம நிர்மலா சீதாராமன் அவர்கள் கூட தனியா சந்திச்சு பேசுறது, அவரோட பாடி லாங்குவேஜ் மோடி கூட உட்கார்ந்தது, அது மட்டும் இல்லாம தனியா சந்திக்கிறதுக்கு நேரம் ஒதுக்கி தருமாறு கேட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தி நம்மளுக்கு வரும்போது.
இப்ப இது எல்லாமே உங்களுக்கு நாங்க கோஆபரேட்டிவா போகிறோம் அப்படிங்கிறத அவங்களுக்கு உணர்த்துறாங்க. நீங்க டைரக்டா போயிட்டு யாரும் வந்துட்டு எப்படியாவது என்னோட மகனை விடுவிச்சிருங்க, ஏன்னா இந்த இந்த கேஸ்ல எல்லாம் லாக் பண்ணிடாதீங்க, அது என் பையனுக்கு எதிர்காலம் இருக்கு அப்படிலாம் யாரும் போய் கெஞ்சிட்டு இருக்க மாட்டாங்க.
ம், ம்.
அது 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 அப்படியே நடக்காது.
ம், ம், ம்.
உணர் அதாவது உணர்த்துறாங்க, உங்களுக்கு நாங்க எகென்ஸ்டே கிடையாது, நீங்க என்ன எப்ப சொன்னீங்கனாலும் உங்களுக்கு நாங்க ஆதரவா வந்து நிப்போம்.